இன்னும் 3 டேஸில் டெலிவரி ஆகிட போது, இன்னுமே எக்கோ ஸ்கேன் எடுக்கலன்னு டாக்டர் செம்மையாக திட்டினாங்க. சரி, ஒரு எக்கோ ஸ்கேன் தானேன்னு போய் எடுத்துகிட்டு வர போனோம். இப்போ தான் எந்த ப்ராப்ளமும் இல்லை, சரி என்ன வந்துட போதுன்னு நினச்சிட்டோம். பட் இந்த ஒரு வருடால இந்த 3 டேஸ் நானும் எங்கள் ஹஸ்பண்டும் படாத கஷ்டப்பட்டுட்டோம். ரிப்போர்ட் எல்லாம் நார்மலாக தான் இருக்குது. பட் அந்த மைல்டு பிஇ வந்து ரெண்டு டைப்பாக, ஒன்று வந்து சீவியராக, இன்னொன்று வந்து நார்மலாக ப்ரெக்னன்சியில். எக்கோ இசிஜியில் பேபிக்கு தான் எடுப்பாங்கன்னு நினச்சேன். பட் அது மதருக்கு தான் எடுப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. டாக்டர் சொன்ன மேலே தான் தெரியும். உங்களுக்கு தான் ஏதோ பிரச்சனை இருக்குது, நீங்கள் பெட்டர் பெரிய ஹாஸ்பிட்டல் போயிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. இமீடியட்டாக பாண்டிச்சேரி போயிடுங்க, அதுவும் இல்லாமல் ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சின்னு ஒரு சைன் போட்டு போயிடுங்க, நாங்கள் ரெஸ்பான்சிபிள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் பாண்டிச்சேரி தான் டெலிவரி பார்க்கலான்னு இருந்தோம். சரின்னு சைன்லாம் போட்டுட்டு கிளம்பிட்டோம். நைட் பாண்டிச்சேரி ரீச் ஆகிறதுக்குள்ள அரௌண்ட் ஒரு 9:30 10 o'clock ஆயிடுச்சு. அங்கே டாக்டர் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கும் சேம் கன்ஃபியூஷன் தான். அந்த பிஇ வந்து என்னன்னே தெரியல. திரும்பி ஒரு எக்கோ எடுன்னு நைட்டு 11 o'clock ஒரு எக்கோ எடுத்தாங்க. எக்கோ ரிப்போர்ட் படி பார்த்தா ப்ரெக்னன்சியில் வர நார்மல் மாதிரி தான் தெரியுது. பட் இருந்தாலும் நீங்கள் ஒரு பெட்டர் கார்டியாலஜிஸ்ட்டை பாருங்கன்னு ஜிப்மருக்கு போக சொல்லிட்டாங்க. இங்கே முடிக்கவே 12:30 மேலே ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் எங்கே ஜிப்மர் போயிடுத்துன்னு அங்கேயே ஒரு ஹோட்டலில் ரூம் ஸ்டே பண்ணிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் ஜிப்மர் போனோம். திரும்ப அங்கே ஒரு எக்கோ எடுத்துட்டு கார்டியாலஜிஸ்ட் இது நார்மல்னு சொன்ன மேலே தான் எனக்கும் எங்கள் ஹஸ்பண்டுக்கும் நிம்மதியே வந்துச்சு.